அல்லேலூயா. 2 நாளாகமத்துடைய புஸ்தகம் 25வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்தை வாசிங்க.
அமத்சியா யாவை விட்டு பின்வாங்கின காலம் முதற்கொண்டு எருசலேமில் இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொண்டார்கள்.
ஆமென். ஆமென்.
அது நிமித்தம் அவன் லாகீசுக்கு ஓடி போனான். ஆனாலும் அவன் பிறகே லாகீசு மனுஷரை அனுப்பினார்கள்.
ஆமென். விடல,
அவர்கள் அங்கே அவனை கொன்று போட்டார்.
கொன்று போட்டார்கள். இவ்வளவுதான். என் தேவன் சும்மா இருக்க மாட்டார். நீ ஒளிச்சு ஓடலாம், ஓடுற இடத்துல உனக்கு சத்துருவை உருவாக்குவார். என் தேவன் அதுதான். ஏன்னா நீ தேவ சமூகத்துல இல்ல. நமக்கு இன்னைக்கு வார்த்தை தெரியாதுங்க, வேதத்தினுடைய வெளிப்பாடு தெரியாது, வேதத்தினுடைய ஆழம் புரியல. ஆனபடினால் நாம் இன்னைக்கு தேவனை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம், சபையை ஏமாற்றுகிறோம், ஆசாரியை ஏமாற்றுகிறோம் என்று சொல்ற எண்ணத்துல நாம் திமிர்வாதமாக இருக்கிறோம். குற்றபோதம் இல்லை. தேவன் சொல்றாரு, விரோதியை நான் எழுப்புவேன், சத்ருவை எழுப்புவேன், ஒரு நாள் உன்னை நான் கொன்று போடுவேன். எப்படி தேவன் சும்மா விளையாடுறதுக்கா இருக்காரு? அல்லேலூயா. இப்ப தேவனை விட்டு பின்வாங்குகிற, தேவனோடு கூட இல்லாத பிள்ளைகளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கிற தேவன், தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வாயா என்று சொல்லி உன்னையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். அல்லேலூயா. வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை.
எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல
ஆமென். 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 உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல
பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற
பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே.
ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது.
ஆமென். அல்லேலூயா. அன்பு செஞ்ச ஆத்துமாக்களுக்கு விரோதமாக எழும்ப முடியுமா? இல்லையே. அவன் யாரா சத்ருவா இருக்கட்டுமே, அந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக நாம் எழும்ப முடியுமா? ஏன்னா கற்பனைகளில் பிரதான கற்பனை உன்னை நீ நேசிக்கிறது போல பிறரை நேசிக்க வேண்டும். அன்பு. இந்த அன்பு உண்மையிலேயே ஒருத்தன்ட்ட இருக்குது அப்படின்னா அது மாயமற்றதாக இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் நினைக்கிறேன், 1வது அதிகாரம் 5-6 நினைக்கிறேன். ஆமா.
கற்பனையின் பொருள் என்னவெனில்,
ஆமென், ஆமென், ஆமென். கற்பனையின் பொருள் என்னவெனில்,
சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே.
ஆமென். அப்ப அன்பு அன்புன்னு நடிக்கிறியே, அந்த அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்னு தெரியுமா?
இருக்குதா இந்த அன்பு? இந்த அன்பு இருக்குதா? அன்பு இருக்குது எல்லாட்டையும். ஆமென். எனக்கு இந்த பிள்ளையை பார்த்தா நல்லா பிடிக்கும். பிள்ளை மக்களே, நான் நல்லா ஒன்று நேசிப்பேன் மக்களே, நீ நல்ல பிள்ளை மக்களே சொல்லலாம். ஆனா பின்னாடி போயிட்டு வேட்டு வைக்கிறதெல்லாம் அன்பு. பின்னாடி போய் வித்தியாசமா யோசிக்கிறதெல்லாம் அன்பு. அன்பு எப்படிப்பட்டது? வேதம் சொல்லுது, சுத்த இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இந்த மூணு இருக்குதா ஓ அன்புல? இல்லாத அன்பு அது தேவ அன்பு இல்ல. இல்ல. ஆனா அன்பு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையே சூனியம். இதான் உண்மை. யாரையெல்லாம் எப்படியெல்லாம் ஏமாத்தலாம்? நான் நல்லா இருக்கிறதுக்கு யாரையெல்லாம் எப்படி ஏமாத்தலாம்? எவ்வளவு பொய் சொல்லலாம்? yeshua எல்லா பொய்யையும் சொல்லி எல்லா ஏமாற்று வித்தைகளையும் காமிச்சு அவங்ககிட்ட இருந்து உதவியை வாங்கிடணும். ஒரு உண்மையை மறைக்க 1000 பொய் சொல்லணும். எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கல்யாணம் கட்டுறதுக்கு 1000 பொய் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? அப்படித்தானே பழக்கம்? ஆமா. ஒரு கல்யாணத்தை கட்டுறதுக்கு 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை கட்டுறோம்னு நினைக்குவாங்க. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனா இங்க ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு 1000 பொய்யை சொல்றாங்க. ஏன்னா தன்னை பரிசுத்தவனாக காட்டணுமா, தன்னை உண்மை உள்ளவனாய் காட்டணுமா, தான் நீதி உள்ளவனாக தெரியணுமா? என்னய்யா வாழ்க்கை இது? இதை கற்றுக் கொடுக்கத்தான் பரலோகத்தின் தேவன், அண்ட சராசரனை சிருஷ்டித்த தேவன் இந்த உலகத்தில் உனக்கு மாதிரியை காண்பிக்க மனிதனாய் கடந்து வந்தாரா? இல்லை. அல்லேலூயா. பிரசங்கியுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிற போது
கற்பனையை கைக்கொள்ளுகிறவன்
நல்லா கேட்டுக்கிற இந்த வசனத்தை, இதுதான் உங்களுக்கு ஆணி வேறு. கற்பனையை கை கொள்ளுகிறவனுக்கு அப்பா
ஒரு தீங்கையும் அறியான். ஞானியின் இருதயம் காலத்தையும் நியாயத்தையும் அறியும்.
ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. கற்பனை கை கொள்ளுகிறவனுக்கு ஒரு தீங்கையும் அவன் அறிய மாட்டான், அவனுக்கு சேதம் வராது. நீ கற்பனையை கை கொள்ளல, அதனால என்ன செய்யற? வாழணும்ல, அதுக்காக 1000 பொய்ய சொல்ற. Praise yeshua. இதெல்லாம் வாழ்க்கை. வாழ்க்கை மாறணும். எனக்கு தேவன் எல்லாவற்றையும் எனக்கு செய்வார் என்கின்ற நம்பிக்கை தேவன் மேல வரணும். சத்தத்தை கேட்கிற நீங்க நினைக்கணும், என் தேவனால் எனக்கு எல்லாம் ஆகும். ஆனா நான் செய்ய வேண்டியது தேவனோடு கூட இருந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வேன். இவ்வளவுதான் நம்ம செய்யணும். தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்வேன். தேவன் எனக்கு எல்லாம் செய்வார். நம்பிக்கை வருமானு கேட்டா கண்டிப்பா வரும். ஏன்னா தேவன் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஜனத்திற்கு அவர் எப்படி போஷித்தார் என்று சொல்லிட்டு கொஞ்சம் வேதத்தை திறந்து வாசிச்சு பாருங்க. செங்கடலை இரண்டாக பிளந்தார்.
கட்டாந்தரையாக்கி கட்டாந்தரையில நடக்க பண்ணினார். எவ்வளவு பெரிய அதிசயம்! வானத்திலிருந்து மன்னாவை பொழிய பண்ணினார். தன்னுடைய பிரயாண தூரத்திற்கு விரோதமாய் இருக்கிற அத்தனை ராஜ்யங்களை அழித்து ஓடித்தார். எப்படி? இதுதான் என் தேவன். ஏங்க அது இல்லைங்க, உங்க கண்ணு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். 1946 47 நினைக்கிறேன். இஸ்ரவேல் தனக்கென்று ஒரு சொந்த ராஜ்யத்தை கொடுத்தது. அந்த பாலைவனம் ஃபுல்லா அந்த இடத்துல இஸ்ரவேல் தன்னுடைய ஆட்சியை நிறுவுறதுக்கு பார்க்குறாங்க. மக்கள் எல்லாம் கூடுறாங்க. கரெக்டாக 48 மணி நேரம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. படை தளபதி இருக்கானான்னு கேட்டால் இல்லை, ஆயுதங்கள் இருக்கான்னு கேட்டால் இல்லை, யுத்த வீரர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. ஆனால் 48 மணி நேரத்திற்குள்ளாக 3 நாடுகள் இஸ்ரவேல் தேசத்தை அழிப்பதற்காக முயற்சி செய்தார்கள். என் தேவன் அவர்களோடு கூட இருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்களை உயர்த்தி கொண்டிருக்கிறார், அவர்களை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர்களை உயர்த்துகிறார். என் தேவனுடைய கிரியை அவ்வளவு பெருசா இருக்கு. யோசிக்கிறியா? கைவிடப்பட்ட ஜனத்திற்கே இந்த ஆசீர்வாதம் என்று சொன்னால் கைபிடித்து நடத்துகிற உன்னையும் என்னையும் எப்படி ஆசீர்வதிப்பார்? அவர்கள் ஒலிவ மர கிளைகள், நான் காட்டொலி மரம், மரத்தின் கிளை. என்னை எடுத்து இப்போது ஒலிவோ கிளையோடு கூட ஒட்ட வைத்திருக்கிறார். இப்போ காட்டொலிவ மரமாக இருந்த நான் ஒலிவ கிளையாக மாற்றப்பட்டிருக்கிறேன். அப்ப எனக்கு என்னெல்லாம் செய்யணும், எந்த அளவுக்கு என்னை ஆசீர்வதிக்கணும்? அவர் ஆசீர்வதிப்பார், அவர் உன்னை உயர்த்துவார், அவர் உன்னோடு கூட இருப்பார். எப்ப நீ கற்பனைகளை கை கொண்டால். கை கொள்ள மாட்டியே. அல்லேலூயா. நீதிமொழியின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிற போது, கற்பனைக்கு பயப்படுகிறவன்,
திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான்,
திருவசனத்தை அவமதிக்கிறவன்.
ஆமென்,
கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான்.
கற்பனைக்கு பயப்படுகிறவன் பலனடைவான். இவ்வளவுதான் கான்செப்ட். முதல்ல சொன்னார், கற்பனையை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அனுபவிக்க மாட்டான். இப்ப சொல்றார், கற்பனைக்கு பயப்படுகிறவன் பலனடைவான். அல்லேலூயா. மத்தேயுவின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிற போது,
அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்?
ஆமென், தேவன் ஒருவர் தவிர நல்லவர் ஒருவரும் இல்லையே.
தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால்
நல்ல கேளுங்க, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள்.
கற்பனைகளை
அவ்வளவுதான்.
தேவன் இதைத்தான் விரும்புகிறார். எசேக்கியா கை கொண்டான், அவனை ஆசீர்வதித்தார், அவனை உயர்த்தினார். நீ கை கொள்ளல, அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை. இப்போது உன்னிடத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் நீ தேவனோடு கூட இல்லை, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள ஆனபடியினால் உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது. உன்னை நீ என்றைக்கு மாற்றிக்கொள்வாயோ அன்றைக்கு உன்னுடைய பிரச்சனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா.